ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா வந்து மறக்காமல் என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாமே பார்க்க முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனிப்பு குழி பணியாரம் தான் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன வந்து ரேஷியோ அப்படின்றத வாங்க பார்க்கலாம். நான் 2 கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். 1 கிளாஸ் அளவுக்கு வந்து சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு 1/4 கிளாஸ் அளவுக்கு வந்து நான் உருட்டு உளுந்து எடுத்துக்கிட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் எடுத்துக்கிட்டேன். இவ்வளோ தான் மெஷர்மெண்ட்டு. இது வந்து ஒரு 4 மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சுக்கிட்டேன். ஊற வச்சு நல்லா கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக வந்து கெட்டியாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா மாவு ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா நம்ம ஜாகிரி ஊற்றும் போது இன்னும் ரொம்ப தண்ணியாக இருக்கும். அது கன்சிஸ்டன்சி கரெக்டாக வராது. அதனால் நான் மாவு அரைக்கும் போதே கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கிட்டேன். மாவு வந்து புளிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அது சால்ட் ஆட் பண்ணி ஒரு 6 மணி நேரம் அந்த அளவுக்கு புளிச்சா கொஞ்சம் பொங்கி வர மாதிரி இருக்கணும். ரொம்ப பொங்கி வரட்டாலும் ஓரளவுக்கு புளிச்சிருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த பணியாரம் வந்து கொஞ்சம் இந்த புளிப்பும் இனிப்பும் சேர்ந்த மாதிரி இருக்கும். நம்ம வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கோம்ல, அந்த ஃப்ளேவர்லாம் சேர்ந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் மாவு கொஞ்சம் நல்லா புளிக்க வச்சுக்கோங்க. நல்லா புளிச்சதுக்கப்புறம் வெள்ளைப்பாகு ரெடி பண்ணணும். வெல்லம் வந்து நான் 1.5 கிளாஸ் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு இனிப்பு கூட தேவைன்னாலும் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் வெள்ளைப்பாகு ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அதை நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அந்த வெல்லம் மட்டும் கரைஞ்சால் போதும். இதுக்கு நம்ம கம்பி பதம்லாம் தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு கூட மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து கிண்டி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா பணியாரக்கல்லை நல்லா சூடுபடுத்திக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து இது ஊற்றிக்கோங்க, நெய் ஊற்றிக்கோங்க. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பேட்டரை வந்து ஒரு ஒரு ஸ்பூனாக வந்து எல்லா கல்லுலேயும் ஊற்றிட்டு திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக டேஸ்ட்டான வந்து இனிப்பு பணியாரம் வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இன்றைக்கி வந்து இதுதான் வந்து மெஷர்மெண்ட்டு. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி ட்ரை பண்ணிங்கன்னா மறக்காமல் என்கிட்ட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.